குழந்தைகள்ல இருந்து பெரியாக்கள் வரைக்கும் நிறைய பேர் இந்த இடத்துக்கு இந்த அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருக்காங்க.
உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைய தினத்திலும் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். உண்மையில் இன்றைய தினம் தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான தினமாக இன்றைய நாள் காணப்படுகின்றது. காரணம், கார்த்திகை மாதம் 27ஆம் திகதி என்றால் அனைவருக்கும், ஈழத்தினுடைய தமிழர்கள் அனைவருக்குமே 27ஆம் திகதி என்றால் என்னவென்று நன்றாக தெரியும். அந்த வகையில் தான் இன்றைய தினமும் நாங்கள் ஒரு சிறந்த ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருக்கீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் உங்க போனுக்கும் நோட்டிபிகேஷனா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இன்றைய நாளில் நாங்க எந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, இலங்கையினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் மாவடி முன்மாரி பிரதேசத்துக்கு தான் நாங்க இன்றைய தினம் வந்திருக்கிறோம். வந்த காரணம், பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கொடிச்சீலைகளை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உண்மையில் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற சீலைகளுக்கு, நிறங்களுக்கு ஒரு ஒளியூட்டக்கூடிய ஒரு மாதம், ஒரு நாள் தான் இன்றைய நாள். அந்த வகையில் இலங்கையில் மட்டுமல்லாது உலகெங்கிலும் கடல் கடந்து இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் அனைவராலும் கொண்டாடப்படுகின்ற, அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு உன்னதமான நாள் தான் இந்த கார்த்திகை மாதம் 27ஆம் நாள். உண்மைக்கும் தமிழ் மக்களினுடைய உணர்ச்சிக்காக, தங்களுடைய மண்ணுக்காக 30 ஆண்டுகள் போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர் நீத்த எம்மவர்களினுடைய ஞாபகார்த்தமாக அவர்களை நினைவு கூறும் முகமாக இன்றைய தினம் இந்த நினைவேந்தல் இடம்பெற இருக்கிறது. இந்த நினைவேந்தலானது முறையாக 1989ஆம் ஆண்டு கால பகுதிகளில் மணலாற்று பகுதியிலே முதன்முறையாக அனுஷ்டிக்கப்பட்டு தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டுகளும் உயிர் நீத்த உறவுகளினுடைய ஞாபகார்த்தமாக இந்த நிகழ்வானது சம்பிரதாய பூர்வமாக உண்மையில் ஹிருதயபூர்வமான முறையிலே இடம்பெற்ற வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இன்றைய தினத்தில் மாவடி முன்மாரி துயிலும் இல்லத்திற்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இங்கே நாங்கள் முன்கூட்டியே நாங்கள் வருகை தந்துவிட்டோம். மழை கொட்டும் மழைக்கு மத்தியிலும் கூட ஏராளமான மக்கள் இந்த துயிலும் இல்லத்திலே தங்களுடைய உறவினர்களுக்கான அஞ்சலி செலுத்துவதற்காக வேண்டி இந்த கொட்டு மழையினை பொருட்படுத்தாதும் இங்கே குழுமிய வண்ணம் இருக்கின்றார்கள். சரியாக 6:05 மணிக்கு எங்களுடைய இந்த மாவீரர் துயிலும் இல்லத்திலே தீபங்கள் ஏற்றப்பட இருக்கின்றது என்றும் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இலங்கை நேரப்படி 6:05 மணிக்கு அனைத்து துயிலும் இல்லங்களிலும் மற்றும் தங்களுடைய வீடுகளில் இன்றைய தினத்திலே மழை காரணமாக இருப்பதன் காரணமாக துயிலும் இல்லங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் அனைவருமே தங்களுடைய வீடுகளிலிருந்தும் இந்த தீபங்களை ஏற்றுவதற்காக இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் ஒட்டுமொத்த காணொலியினையும் இந்த காணொலி பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்கே அநேகமான விஷயங்கள் இடம்பெற இருக்குது. அவை எல்லாத்தையுமே வந்து நாங்க எங்களோட சேனல் மூலமா காட்டுறோம். சரி, உறவுகள் பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ வந்து மாவடி முன்மாரி துயிலும் இல்லத்திற்கு உள்ளதான் நுழைஞ்சிருக்கிறோம். இங்கே வந்து நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான தீபங்கள் ஏற்றுவதற்குரிய ஏற்பாடுகள், அந்த கம்பிகள் நடப்பட்டு அதில் வந்து விளக்குகள் தீபங்கள் ஏற்றுவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து சுற்றி வர நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற கொடிகள் மூலமாக இந்த மாவடி முன்மாரி துயிலும் இல்லமானது முற்றுமுழுதாக அலங்கரிக்கப்பட்டிருப்பதனையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கு. அதனையும் தாண்டி பார்த்தோம்னு சொன்னால் இங்க வரக்கூடிய அந்த உறவுகளினுடைய அந்த அஞ்சலி செலுத்தக்கூடிய உறவுகளினுடைய நலன் கருதி இந்த ஏற்பாட்டு குழுவினர் மூலமாக மின் விளக்குகள் இங்கே பொருத்தப்பட்டு மின்குமிழ்கள் ஒளிரவிடப்பட்டிருக்கின்றன. உண்மையில் நீங்க வானிலையை பார்த்தோம்னு சொன்னா தெரியும், கடந்த ஒரு வார காலமாக இலங்கையில வந்து அனைத்து மாவட்டங்கள்லையும் முக்கியமாக குறிப்பாக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை நாங்கள் எடுத்து நோக்குவோமா இருந்தால் கடந்த ஒரு சில தினங்களாக அடைமழை பெய்து கொண்டிருக்கின்றது. பல பகுதிகளில் வெள்ள பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அநேகமான நபர்கள் இதுவரைக்கும் இலங்கையில வந்து 39 பேர் இந்த வெள்ளப்பெருக்கினால இறந்திருக்காங்க என்றும் எங்களை உள்நாட்டு தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட தங்களுடைய உறவுகளினை நினைவு கூர்ந்து இந்த தீபத்தினை நாங்கள் ஏற்றி அவர்களுக்குரிய அஞ்சலி செலுத்த வேண்டும் என்கின்ற விதமாக ஏராளமான நபர்கள் இங்கே வந்து கொண்டிருக்காங்க. இங்கே நீங்க பார்க்குற உங்களுக்கு நல்லபடியாக விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய பேர் வந்து கொண்டே இருக்காங்க ரோட்ல. இன்னும் எங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டைமுக்குள்ள வந்து இங்கே இந்த இடம் ஃபுல்லாக நிரம்பக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு வருடத்துக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தோம், ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்திருந்தோம். உண்மையில் இங்கே நடக்கிற விஷயங்களையெல்லாம் பார்க்கக்குள்ள உண்மையில மனமுருகி தங்களோட கண்களில் தங்களை அறியாமலே கண்ணீர் சொரியக்கூடிய ஒரு நிலையினையும் நாங்கள் அந்த சுச்சுவேஷனில் நாங்களும் இருந்திருக்கிறோம்.
உண்மையில் வந்து இந்த துயிலும் இல்லங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆலயத்துக்குள்ளே நாங்கள் போகிறோம்னா எப்படி இருப்போம், அல்லது நாங்களுடைய வீட்டுக்குள்ளே நாங்கள் நுழைகிறோம்னா எப்படி ஒரு மரியாதையோடு நாங்கள் நுழைவோமோ அதே ஒரு மரியாதை இந்த துயிலும் இல்லத்துக்கும் எங்களுடைய மக்களால் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. உண்மையில் எல்லாருமே வந்து தங்களோட காலில் அணியக்கூடிய அந்த பாதணிகளை அந்த துயிலும் இல்லத்திற்கு வெளியிலேயே கழட்டி விட்டு வெறும் வெற்று காலோடு வந்து அந்த இடத்துக்கு சென்று இப்போ வந்து எல்லாருமே தயார் நிலையில் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே இந்த தீப சுடர்கள் எல்லாமே வந்து ஏற்றப்பட இருக்குது. ஏற்றப்பட்டு ஒவ்வொரு உறவுகள் உண்மையில் எங்களுடைய இந்த நாட்டிலிருந்து எங்களுடைய மண்ணுக்காக போராடி அந்த உயிர் நீத்த உறவுகளினுடைய ஒரு ஞாபகார்த்தமாக உண்மையில் நிறைய பேரை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள், அதே மாதிரி வந்து பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள், சகோதர சகோதரிகளை இழந்த ஏனைய சகோதரர்கள், அதே போன்று மாமாமார் மாமிமார்களை இழந்த அந்த மருமக்கள் என நிறைய சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியாக்கள் வரைக்கும் நிறைய பேர் இந்த இடத்துக்கு இந்த அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருக்காங்க. இந்த இன்னும் சற்று நேரத்தில் வந்து இங்கே வந்து தீபம் ஏற்றப்பட இருக்குது என்றதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயங்களாக இருக்குது. இதையும் தாண்டி பார்த்தோம்னு சொன்னால் சில அரசியல் தலைவர்களும் இந்த இடத்துக்கு வந்து இந்த தீபம் ஏற்றுகின்ற செயற்பாட்டில் ஈடுபட இருக்காங்க. அவங்க இங்கே வந்திருக்காங்க என்பதனையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும், புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும், நீங்கள் வந்து இந்த எங்களுடைய இந்த தமிழர்களுக்கு இந்த வித்துக்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்த வேண்டுமாக இருந்தால் நீங்கள் வந்து இன்றைய நாளில் 6:05 இன்றைய நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் 27ஆம் நாள் அனுஷ்டிக்கப்படுகின்ற இந்த மாவீரர் தினத்தில் வந்துட்டு நீங்கள் மாலை 6:05 நீங்கள் விளக்குகளை ஏற்றி அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தலாம்.
இருக்கின்ற அந்த பாடலோடு நீங்கள் குழுமி இருக்கின்ற அனைவரும் இந்த உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சுடர்களை ஏற்றி தங்களுடைய உறவுகளுக்குரிய அஞ்சலி செலுத்துமாறும் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
உண்மையிலே இப்படியான விஷயங்களை பார்க்கக்குள்ள என்ன நம்மளோட மனசுக்கு தோணுதுன்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் வந்து தங்களோட கண்ணில் வந்து தங்களை அறியாமலே கண்ணீர் வாரத்தையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. சின்ன பச்சை குழந்தைகளுக்கு அதுகளுக்கு என்ன தெரியும்? அதே மாதிரி ஆகியும் வயசானவங்க வரைக்கும் இந்த மழையையும் பார்க்காம இந்த இடத்துக்கு வந்து இந்த அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்காங்க. உண்மைக்கும் எங்களுக்கே மனவேதனை அடைஞ்சி எங்கட கண்ணிலையும் தண்ணி வார அளவிற்கு உருக்கமான ஒரு அஞ்சலி செலுத்துகின்ற முறையை தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம். இனி வருகின்ற காலங்களில் வந்து இப்படியான எந்த ஒரு சம்பவமும் கூட எங்களுடைய இந்த இனத்திற்கோ அல்லது ஏனைய நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கிடையிலேயோ இப்படியான மோதல்கள் இடம்பெறக்கூடாது என்ற விஷயத்தையும் எங்களோட சேனல் சார்பாக நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். உண்மையில் குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு முன்னாடி இது இடம்பெற்றிருந்தாலும் கூட இப்பொழுது வரைக்கும் அந்த வலியும் வேதனையும் எங்களுடைய மக்களிடையே தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது என்றத இப்படியான ஒவ்வொரு நாட்கள் வருகின்ற பொழுதுதான் ஒவ்வொரு கார்த்திகை 27ஆம் நாளிலேயும் எங்களால் காணக்கூடியதாக இருக்குது. மிச்சம் மனவேதனையை அடையத்தக்க ஒரு விடயமாக இருக்குது. இருந்த பொழுதிலும் எங்களுடைய நாட்டின் அரசாங்கமானது குறிப்பிட்டிருக்கின்றது, கடந்த வருடமும் இதே போன்ற சுமூகமாக தான் இடம்பெற்றுச்சு. அதே மாதிரி வந்து இந்த வருஷத்துலேயும் சுமூகமான முறையில் நீங்கள் வந்துட்டு உங்களோட உறவுகளுக்காக வேண்டி இந்த அஞ்சலி நிகழ்வுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்ற மாதிரி அரசாங்கத்தின் மூலமாக ஒரு அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கு என்றது வந்து ஒரு வரப்பிரசாதமாக எடுத்துக்கொண்டு நிறைய பேர் வந்து இந்த நிகழ்வில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இங்கே இந்த வீடியோவை பார்க்கக்குள்ளேயே எங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே சின்னஞ்சிறார்களை தங்களோட பெற்றோர்கள், தங்களோட உறவினர்கள் கடந்த கால அந்த தங்களுடைய உறவுகள் அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, கருத்த உடை அணிந்து அல்லது அதற்குரிய உடை அணிந்து அதற்கு ஏற்ற மாதிரி எப்படி எப்படியெல்லாம் இருந்தாங்களோ அந்த மாதிரி அந்த சின்ன பிள்ளைங்களையும் தயார்படுத்தி கொண்டு இந்த இடத்துக்கு வந்து தங்களோட அந்த அஞ்சலியை அவங்களுக்கு இவங்க மூலமா செலுத்துறாங்கன்றதை பார்க்கக்குள்ளேயும் உண்மையில மனசுக்கு அவ்வளோ சங்கடமா இருக்குதுங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாம அந்த சின்ன பிள்ளைங்களும் இதுதான் நடந்துச்சு, இப்படித்தான் எங்களுடைய சந்ததி இருந்தாங்க, அவங்களோட லைஃப் இப்படித்தான் இருந்துச்சு என்றதை காட்டுறதுக்காக வேண்டி தங்களோட பிள்ளைகளை வச்சு அவங்களோட பாவனையை எடுத்து காட்டுற விதமாக அவங்களோட அந்த பெற்றோர்களும் இந்த இடத்துல நடந்து கொண்டிருக்கிறதையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்குது. 30 ஆண்டுகளுக்கு மேலாக இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த யுத்தமானது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி நிறைவுக்கு வந்திருந்தாலும் கூட இன்று வரைக்கும் அதனுடைய தாக்கம் இருந்து கொண்டுதான் இருக்குது. உண்மையில இந்த யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு இந்த யுத்தத்தில் தன் உயிர்களை துச்சமென நினைத்து வித்துக்கள் ஆகிய அந்த உறவுகளினுடைய குடும்பங்கள் இந்த இடத்துல வந்து நின்று அழுறப்ப அவங்களோட மனவேதனையை கண்ணீரா சொரியிறப்ப தான் எங்களுக்கும் விளங்குது. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள், பெற்றோர்களும் சகோதர சகோதரிகளும் ஏனைய உறவுகளும் எந்த அளவுக்கு தங்களுக்குள்ள வேதனையை வச்சு கொண்டிருப்பாங்கண்டு. ஆக இந்த விடயங்கள் அனைத்தையுமே பார்க்கும் பொழுது எங்களுக்கு புலப்படுகின்ற ஒரே ஒரு விடயம்தான், மாவடி முன்மாரி துயிலும் இல்லத்தில் மாத்திரமே இவ்வளவு நபர்கள் இருந்து இந்த அஞ்சலி நிகழ்வினை செலுத்துகிறார்கள் என்றால், எங்களுடைய இலங்கை நாட்டிலே இருக்கக்கூடிய எத்தனையோ துயிலும் இல்லங்கள் இருக்கின்றன. இதனை விட பெரிய துயிலும் இல்லங்கள், பல மடங்கு பெரிய துயிலும் இல்லங்கள் அநேகம் இருக்கின்றன. அந்த துயிலும் இல்லங்களிலெல்லாம் பல்லாயிரக்கணக்கான நபர்கள் சென்று தங்களுடைய கண்களிலே நீரை சொரிந்து கொண்டிருப்பார்கள் என்கின்ற தகவலோடும் மனவேதனையோடும் நாங்கள் காணொலியினை முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.